என்ன கோட்பாடு என்ன வச்சிருக்காரு இன்ன வரைக்கும்? கோட்பாடு ஒரு கோட்பாடு அவர் சொல்ல சொல்லு. விஜய் வந்து
என்ன கோட்பாடு? அதுதான் ரெண்டாவது மா- இதுல மாநாட்டில் தான் சொன்னார்ல, கட்சி கொடி கட்சி கொடி அறிமுகப்படுத்தையில ஒவ்வொரு கொள்கை தலைவரை பத்தி தான் வழக்கமா சொன்னார்ல.
என்ன சொன்னாரு?
அப்புறம் என்ன?
எந்த கொள்கையை தலைவர்? அதாவது தி- திராவிடமே வேணாம்னு சொல்லி தான் இப்ப போராடுறாங்க. எதுக்கு அப்புறம் திராவிடவாதிகளை கொண்டாடணுங்கிறேன்?
நீங்க
எதுக்கு பெரியார வைக்கணுங்கிறேன்? எதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் வைக்கணுங்கிறேன்? எதுக்கு பின்னாடி அறிஞர் அண்ணா வைக்கணுங்கிறேன்?
நீங்க
அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு நீ வச்சு பேச? நீ தனியா வர, நீ நீ செய்யறத பேசு, ந- நல்லதை பேசு.
நீங்க நீங்க தமிழ்நாட்டை
திராவிடம் திராவிடம் திராவிடத்தை பத்தி பேசவே கூடாது.
நீங்க நீங்க ஒழிக்க தான் பாக்குறீங்க.
திராவிடத்தை ஒழிக்கிறதான் பாக்குறாங்க. திராவிடமே வேணாம். விஜய் வந்து தனியா நிக்கிட்டோம். திராவிடத்தை பத்தி பேசவே கூடாது. அவரு திராவிட பின்னாடி நிற்கவே கூடாது. எதுக்கு பின்னாடி அறிஞர் அண்ணா போட்டா வச்சுக்கிட்டு இப்படி கையை நீட்டிக்கிட்டு எதுக்கு வராரு? இயேசுநாதர் மாதிரி சிலுவையில் அறையப்பட்ட மாதிரி வந்துகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சரி, இப்போ உனக்கு அப்புறம் உங்கள் அப்பா போட்டா வைப்பியா வைக்க முடியாது பின்னாடி?
அவங்க அப்பா அவரு ஏ, புட்டா அவங்க அப்பா அவரு.
அது மாதிரி உங்கள் தாத்தா போட்டா வைப்பியா வைக்க முடியாது? அதே வழி கட்டுடா, அவங்க வழி கட்டிடா, அவங்கள வைக்கிறத நீ ஏ உனக்கு அப்புறம் உங்கள் அப்பா போட்டா வைப்பியா?
நான் கேக்குறேன், என்னத்த வழியை காட்டினாங்க அவங்க? என்னத்த வழியை காட்டினாங்க? இரு, அவங்க என்னத்த வழியை காட்டினாங்க? ஏன் எங்க அப்பா என்ன கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போனாரு, விஜய் கூட்டிட்டு போனாரு அறிஞர் அண்ணா.
ஆமாம், வழி காட்டுறாரு, வழி காட்டினாதான் அந்த கொள்கை முறை தான் நடக்கிறேன்.
எங்க காட்டினாரு? அந்த காட்டின வீடியோவை காமி. நீ நீ காட்டின வீடியோவை காட்டின போட்டோவை காமி.
அதான் கேட்குறேன். ஏய், எப்படி வரான் பாருவா.
நீ காட்டின வீடியோவோ காட்டின போட்டோவை நீ காமிக்கணும்.
ஏய், பூரா அஞ்சு வரலுக்கு ரெண்டு வரலுக்குமே உங்களுக்கு ஓட்ட ஓரட்டம். இருங்க, கொஞ்சம் இருங்க.
ஏ, அஞ்சு வரல ரெண்டு வரல எந்த வரல?